சுகுமாரி Ravi Sugi views பேசுகிறேன். நீ ஆன்மீக தகவலில் ஒரு குட்டி கதையை பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நிறைய கதை சொல்லியிருக்கேன். இதில் இன்றைக்கி வந்து ஒரு ஆன்மீக தகவலில் ஒரு இது கடவுளை பற்றி பார்க்க போகிறோம். கடவுள் வந்து இருக்காரா இல்லையா அப்படின்னு வந்து ஒரு 4 பேர் தர்க்கம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த காலத்தில் திண்ணையிலலாம் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாள். அது மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது அதில் வந்து ஒருத்தர் வந்து கேட்பார், எனக்கு வந்து ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம் இருக்குது, எனக்கு கடவுள் இருக்காரா இல்லையான்னு வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அதை பற்றி என்னப்பா கவலைப்படுறேன், கடவுள் கண்டிப்பாக இருக்கார். கடவுள் இல்லைன்னா இப்போ நீ பேச முடியாது, நானும் பேச முடியாது, உலகத்தில் எதுவுமே கிடையாது, ஒரு விஷயமும் நடக்காது, எல்லா உயிரும் வந்து கடவுள் படைச்சது தான், எல்லா ஜீவராசியும் கடவுள் படைச்சது தான், அதனால் கடவுள் கண்டிப்பாக இருக்கார். ஒரு விதை இல்லைன்னாக்கா எதுவுமே இல்லை. இப்போ ஒரு விதை விதைச்சாதான் ஒரு காய் கனி நமக்கெல்லாம் கிடைக்கிது, அதுலேருந்து நம்ம பழம் கிடைக்கிது, நம்ம எல்லாம் இது சாப்பிட்றோம். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து எல்லாம் நமக்கு கடவுள் இருக்காருங்கிறதுலாம் அறிகுறி, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கிறதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்படியெல்லாம் சொன்னால் எனக்கு புரியாது சாமி, எனக்கு வந்து இன்னும் நல்லா விளக்கமாக தெரியணும் அப்படின்னு சொல்லுவேன். அதை பற்றி ஏன்ப்பா கவலைப்படுறேன், நான் உனக்கு நல்லா விளக்கமாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இப்போது இங்கெல்லாம் காற்று இருக்குங்கிறியே, காற்று எப்படி நீ காற்று பார்க்குறியா, காற்று இருக்குன்னு தெரியுமா உனக்கு, எங்கேருந்து வருதுன்னு தெரியுமா, காற்று இருக்கா, அது என்ன பண்ணுற அப்படின்னு. எதெல்லாம் தெரியாதா சாமி, காற்று தான் அடிக்குதே, அதை நான் உணர்றேனே, அதனால் காற்று நல்லா இருக்குது, அதனால் காற்று இருக்கிறத வச்சு நான் உணர்றேன், அதனால் தெரியுது எனக்கு அப்படின்னு சொல்கிறேன். அப்படியாப்பா காற்று உணர்றல்ல, அப்போ அது மாதிரி தான் வந்து கடவுளும் உணரணும். எப்படி சாமி கடவுளை உணர முடியும்? கடவுள் வந்து இருக்காருன்னா எனக்கு காட்டுங்க, எனக்கு கடவுள் எங்கே இருக்கா நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்வார். கடவுளை பார்க்கணும் அவ்வளோதானே, சரி பார்க்கலாம். நீ வந்து ஃபஸ்ட்டு வந்து கடவுள் எப்படி இருக்காருங்கிறத நான் சொல்கிறேன். நீ வந்து முதல்ல ஒரு அப்படியே யோசிச்சுட்டு இருப்பார். அப்புறம் அப்படியே போயிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பலூன் கார் போவார். பலூன் கார் போனவர், பலூன்காரரை இங்கே வந்து கொஞ்சம் ஒரு பலூன் கொடுங்க அப்படின்னு, எனக்கு வந்து ஊதாத பலூன் ஒன்று கொடுங்க அப்படின்னு. ஏன் சாமி ஊதாத பலூன் கேட்குறீங்க, அது நிறைய பலூன் இருக்கே, இங்கே கலர் கலராக இருக்குது, அழகான பலூன்லாம் இருக்குது, அதை விட்டுட்டு அதை கேட்குறீங்க. இல்லைப்பா எனக்கு ஊதாத பலூன் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரின்னு சொல்லிட்டு ஊதாத பலூன் வாங்கி அந்த சந்தேகம் கேட்டார்ல அவர்கிட்ட கொடுப்பாரு. அவர்கிட்ட கொடுத்த உடனே அவர் வந்து இந்த பலூன் கொடுக்குறேன், இது ஊதி காட்டு அப்படின்னு சொல்லி, சரின்னு சொல்லிட்டு அந்த சந்தேகம் கேட்டார்ல அவர் வந்து வாயில் வச்சு வச்சு ஊதி ஊதி பார்ப்பார். அந்த பலூன் வந்து ஊதின உடனே கொஞ்சம் பெருசாகும், இன்னும் கொஞ்சம் ஊதுப்பானு இன்னும் கொஞ்சம் பெருசாகிடும் பலூன். நல்லா பெருசான உடனே அவர் கேட்பார், முதல்ல இந்த பலூன் எப்படிப்பா இருந்தது? பலூன் உள்ளே ஒன்றுமே இல்லாமல் தானப்பா இருந்தது, காற்று இல்லாமல் இருந்தது சாமி அப்படின்னு. அதுக்கப்புறம் பலூன் ஊதின உடனே காற்று வந்துச்சு. காற்று எங்கேருந்துப்பா வந்துச்சு? காற்று வந்துச்சுங்கிற எப்படி உனக்கு காற்று தான் வந்துச்சுன்னு தெரியும் அப்படின்னு. ஆமாம் சாமி காற்று தான் வருது, வாயில் ஊதினா காற்று தான் வரும். அது அப்போ எப்படி எங்கேருந்து வந்தது? உணர்ற சாமி, அதை நம்ம உணரதான் முடியும், பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி. அப்படிதான்ப்பா கடவுளும், நம்ம வந்து உணரதான் முடியும், கடவுளை பார்க்க முடியாது. நம்ம வந்து ஸ்தூல சரீரத்தில் பார்க்க முடியாது, சூட்சும சரீரத்தை உணரதான் முடியும். அதுலேருந்து இப்போ தெரிஞ்சுக்கோப்பா கடவுள் இருக்காரு, உணர்ந்துக்கோ அப்படின்னு. ஆமாம் சாமி நல்லா உணர்ந்துட்டேன் நான், எனக்கு வந்து இப்போ சந்தேகம் நல்லா தீர்த்து வச்சிட்டீங்க, ரொம்ப நன்றி சாமி. எனக்கு நான் வந்து இப்போ நிம்மதியாக நான் நல்ல சந்தேகம் இல்லாமல் சந்தோஷமாக நான் கிளம்புறேன் சாமி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வணங்கிட்டு அவர் கிளம்பிடுறாரு. அதனால் கடவுள் வந்து நம்ம கண்டிப்பாக உணர முடியும். கடவுள் மேலே பக்தி வைக்கணும், அவ்வளோதான். முருகா.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.